வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தந்தைதாய் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தலைத்ததொரு உடலாகி உலகில் வந்தோம். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் நம் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வேதாத்திரி மகரிஷி குரு வடியை வணங்கி வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ரங்கராஜபுரம் ஸ்கை யோகா அறக்கட்டளையினுடைய முப்பத்தி எட்டாவது ஆண்டு விழா தொடக்க விழாவும் இந்த சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையும் நமது ரங்கராஜபுரம் மன்றமும் இணைந்து நடத்தும் உமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஜெயராமன் ஐயா அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி. இங்கே பல பேர் எனக்கு புதிய முகமாக இருக்கிறீர்கள். நிறைய பேர் எனக்கு தெரிந்த அன்பர்களும் நிறைய பேர் இருக்கிறீர்கள். வேளச்சேரி மன்றத்திலிருந்தும் பல மன்றங்களிலிருந்தும் வேதாத்திரி மகரிஷியுடைய சீடர்களாக வீற்றிருக்கக்கூடிய அன்பர்களை பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கும் போது வி கே சுப்பிரமணியன் ஐயா, ஞானசம்பந்தம் ஐயா, வேளச்சேரி மன்றத்தை கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. எனது நீண்டகால நண்பர் தொண்ணூற்றி மூன்று முதல் இந்த ரங்கராஜ மண்டபத்தில் நாங்கள் எல்லாம் மாலை நேரத்தில் வந்து கூட்டு தவத்தில் கலந்து கொள்வோம். எனது அன்பிற்கும் மதிப்புக்குரிய நண்பர் கஜபதி வந்திருக்கிறார். அவருக்கு அவரை பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய தினம் நான் பார்க்குறேன். வாழ்க வளமுடன். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு அறிஞர் பெருமக்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய பெரியவர்களெல்லாம் விட்டிருக்கிறீர்கள். மார்ச் மாதம் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் வேதாத்திரி மகரிஷி அறக்கட்டளை சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அங்கு அந்த தமிழ் பல்கலைக்கழக அறிஞர்களோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது உலகமெங்கும் தமிழ் இலக்கிய சான்றோர் பெருமக்கள், தமிழ் சங்கங்கள் உலகமெங்கும் இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் வேதாத்திரிய கருத்துக்கள், வேதாத்திரிய மகரிஷியுடைய ஒரு எளிமையான இலக்கிய கருத்துக்கள் சென்று சேர வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தோம். அவங்க அங்கெல்லாம் போய் பேசுவதற்கு நமக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமா என்று அதை எப்படி ஒருங்கிணைப்பது என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். அதற்கு முத்தாய்ப்பாக இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த தமிழ் சான்றோர் பெருமக்கள் உங்களுக்கு இடையில நீங்கள் கற்றறிந்த பல ஞானிகளுடைய கருத்துக்களை நீங்கள் சரளமாக பல இடங்களில் சென்று பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். வேதாத்திரியம் எவ்வளோ எளிமையாக இருக்கிறது என்பதை நீங்களும் உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஜெயராமன் ஐயா இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. திருக்குறளும் வேதாத்திரியம் என்ற ஒரு அற்புதமான ஒரு நூலினை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எனக்கு ஐயா அவர்களுடைய கருத்து அந்த புத்தகம் நூல் நேற்று பிடிஎஃப்ல அனுப்பிச்சார். நான் கடந்து தொடர்ந்து சில நிகழ்ச்சியினால் அது படிக்க முடியல. இன்று காரில் வரும்பொழுது அவருடைய நூலை படித்துக்கொண்டே வந்தேன். நிறைய குறிப்புகளெல்லாம் வச்சுருக்கிறேன். அநேகமாக நூல் வெளியீட்டு விழாவுக்கு பிறகு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீர்கள் என்றால் அதை பற்றி நிறைய உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். எப்படி அவர் நிறைய ஒத்து ஒத்து திருக்குறளையும் வேதாத்திரியத்தையும் அழகாக அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதிலே மிக்க மகிழ்ச்சி. அவர்களுக்கு இறைவன் நல்ல நீண்ட ஆயுளையும் நல்ல ஒரு உயர்ந்த மக்களினுடைய குடிமக்களினுடைய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடிமக்களுடைய உறவுகளையும் இறைவன் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர் மூலமாக நிறைய இந்த மாதிரி நல்ல பல உயர்ந்த கருத்துக்கள் வெளியே வர வேண்டும் என்று ஐயா அவர்களை வணங்கி வாழ்த்தி எனது இந்த வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. இப்போ முக்கியமான தருணம், திருக்குறளும் வேதாத்திரியமும் என்கின்ற நூலை வெளியிடுகின்ற தருணம். நம்முடைய சென்னை பல்கலைக்கழக மேனாள் தமிழ்துறை தலைவர், சித்தர் இலக்கியத்தில் மிகுந்த ஆழங்கால் பட்டவர். அது மட்டுமல்ல, நூற்றி எட்டு வாரம், ஒரு வாரம் பேசுவதே பெரிய விஷயம். நூற்றி எட்டு வாரம் பத்து முறை நூற்றி எட்டு வாரம் நூற்றி எட்டு வாரம் என்று சொல்லி பெரிய புராணம், திருவாசகம், பன்னிரு திருமுறைகள் இவற்றையெல்லாம் திருமந்திரம் இவற்றையெல்லாம், ஏன்னா அவங்களாம் உட்காந்து தொடர்ச்சியாக கேட்டவங்க, அதனால் ஐயா அவங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே பல பேருக்கு ஐயாவை தெரியும். ஏன்னா ஐயாவுடைய பற்றிய அறிமுகம் என்பது நம்ம சொல்லி தான் தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா குன்றின் மேலிட்ட விளக்காக ஐயா அவர்கள் திகழ்வது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட மிக பெரிய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐயா அவர்கள் இந்த நூலை வெளியிட நம்முடைய போற்றுதலுக்குரிய பேராசிரியர் முத்துவேல் ஐயா அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக்கொள்கின்றார். அதைத் தொடர்ந்து மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த நூலினுடைய அடுத்தடுத்த பிரதிகளை பெற்றுக்கொள்கின்றார்கள். நூலாசிரியர் ஜெயராமன் ஐயா வாங்க.
சிறப்பு செய்விக்கின்றார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஐயா முத்துவேல் ஐயா அவர்கள் சிறப்பு செய்விக்கின்றார்கள். ஐயா கேமரா. அடுத்ததாக சேகர் ஐயா அவர்கள் சிறப்பு செய்விக்கின்றார்கள். அடுத்ததாக தீபம் அறக்கட்டளை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்விக்கின்றார்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்ததாக ஞான ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்விக்கின்றார்கள். வாழ்க வளமுடன். நீங்க நீங்க ஐயா வாங்க. ஐயா ரமேஷ் ஐயா அவர்கள் சரியான தருணத்திற்கு வந்திருக்காங்க. ஐயா வாங்க, சிறப்பு செய்விப்பார்கள். ஐயா வாங்க, உரிய தருணத்திற்கு ஐயா வந்துட்டாங்க. வாங்க ஐயா. வாழ்க வளமுடன். நம்முடைய பேராசிரியருடைய திருக்கரங்களால் நம்முடைய ரமேஷ் ஐயா அவர்களுக்கு நூல் பிரதி. வாழ்க வளமுடன். அடுத்து சிறப்பு செய்கின்ற தருணங்க ஐயா. ஆமாங்க, ஸ்கை யோகா அறக்கட்டளையும் சித்திர இலக்கிய மையமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே சிறப்பு செய்யக்கூடிய தருணம். நம்முடைய சித்திர இலக்கிய மைய நிறுவனரும் இந்த விழாவை விழாவில் நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய பேராசிரியர் அரங்கராமலிங்க ஐயா அவர்களுக்கு துணைத் தலைவர் பேமா குமரேசன் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்று சிறப்பு செய்விப்பார்கள். பழைய வாழ்க வளமுடன். நூலினுடைய முதற் பிரதி பெற்றிருக்கக்கூடிய முத்துவேல் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்விப்பார்கள்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்த்துறை வழங்க இருக்கக்கூடிய ஜெ ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களுக்கு ஏழுமலை ஐயா அவர்கள் சிறப்பு செய்விப்பார்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் ரமேஷ் ஐயா அவர்களுக்கு ஜெயராமன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். வாழ்க வளமுடன். சேகர் ஐயா அவர்களுக்கு சிவகுமார் ஐயா சிவகுமார் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அங்கங்க சேகர் ஐயா ஐயா கூப்பிடு. வாழ்க வளமுடன். நம்முடைய ஞான ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நாகராஜன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். நாகராஜன் ஐயா போயிட்டார் அவர். சரி ஐயா வாங்க, எடுத்துட்டோம். இந்த நம்ம ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு அதான் வந்துட்டார் ஐயா, வந்துட்டாங்க ஐயா வந்துட்டாங்க ஐயா வாங்க, நாகராஜன் ஐயா வாங்க, உங்களை தான் அழைச்சிட்டே இருந்தோம். ரவிச்சந்திரன் ஐயா அவருக்கு சிறப்பு செய்வாங்க. வாழ்க வளமுடன். நம்முடைய போற்றுதலுக்குரிய சிறப்பு விருந்தினர் மாலதி அம்மையார் அவர்களுக்கு பாலா நாகராஜன் அம்மையார் அவர்கள் சிறப்பு செய்வாங்க. அம்மா வாங்க. நன்றி நன்றி. இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய ரமேஷ்குமார் ஐயா அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு ரொம்ப பிரயத்தனப்பட்டோம். இறைவா. அது மட்டுமல்ல, அதாவது சித்திரலிங்கம் ஐயா அறக்கட்டளையினுடைய கூட்டத்துக்கு ஐயா வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ஒரு ஆறு மாசமாக கூப்பிட்டு இருக்கோம் ஐயா, ஜனவரி மாதத்திலிருந்து. அவங்க சைவ சித்தாந்த வகுப்பு இதே நாளில் வேலூரில் ஐயா அவங்க தொடர்ச்சியாக பணி செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப பெரிய பணியை ஐயா அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வராங்க. சைவ சித்தாந்த வகுப்பை எல்லா இடங்களிலும் கொண்டு போய் மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பணியில் இருக்கிறதுனால இந்த கூட்டத்திற்கு வர முடியல. முதல் மாதம் மாதத்தில் முதல் கூட்டம் நம்முடைய சித்திரலிங்கம் ஐயா அறக்கட்டளையினுடைய மாதாந்திர கூட்டம் நடக்கும், எல்லாருக்கும் தெரியும். எனவே திருமந்திரம் குறித்து பேசுவதற்காக நாங்கள் அழைச்சிட்டே இருக்கிறோம் ஐயா அவர்களுக்கு. இப்பொழுதுதான் அதுக்கான இறையருள் கூட்டி வைத்திருக்கின்றது. எனவே ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.